இந்த சம் வந்து பாருங்க, இரநூத்தி பத்து ஆண்கள் நாள் ஒன்றுக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்து ஒரு வேலையை பதினெட்டு நாள்களில் முடிப்பர். அதே வேலையை நாள் ஒன்றுக்கு பதினாலு மணி நேரம் வேலை செய்து இருபது நாள்களில் முடிக்க எத்தனை ஆண்கள் தேவை அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேட் ஸ்டேட்மெண்ட் என்ன? இரநூத்தி பத்து ஆண்கள் பதினெட்டு நாலு பன்னெண்டு மணி நேரம். ரெண்டாவது எத்தனை ஆண்கள் அப்படின்றது எக்ஸு, இருபது நாள் அப்படின்றது இருபது, பதினாலு மணி நேரம். அப்போ அதே வேலையை ஒன்று. இப்போது எக்ஸ் இந்த பக்கம் வச்சுக்கிட்டு இதெல்லாம் இந்த பக்கம் கொண்டு போயிடுங்க. ஸோ கொண்டு போய் கேன்சல் பண்ணுங்க. Zero zero cancel, seven two are fourteen, seven three are twenty ஒன்று. இது ஒன் டைம்ஸு, சரிங்களா? இது one two are two, six two are twelve, சரியா? இது வந்து ஒன் டைம்ஸு, இது நைன் டைம்ஸு. அப்போ nine three are twenty seven, twenty seven into six போடுங்க. Seven six are forty two, six two are twelve, thirteen fourteen fifteen sixteen. அப்போ நூற்றி அறுபத்தி ரெண்டு ஆண்கள் வந்து தேவை, சரியா? சரி, ஓகே. இந்த கொஸ்டின் வந்து பாருங்க, ஒரு சிமிட்டி தொழிற்சாலையானது முப்பத்தி ஆறு இயந்திரங்கள் உதவியுடன் பன்னெண்டு நாள்களில் ஏழாயிரம் சிமிட்டி பைகளை தயாரிக்கிறது. இருபத்தி நாலு இயந்திரங்களை பயன்படுத்தி பதினெட்டு நாள்களில் எத்தனை சிமிட்டி பைகளை தயாரிக்கலாம்? ஸோ சிமெண்ட் ஃபேக்ட்ரி வந்து இருக்கு. ஏழாயிரம் சிமெண்ட் பேக் வந்து பன்னெண்டு நா பன்னெண்டு நாளில் முப்பத்தி ஆறு மிஷினோட தயாரிக்கிறாங்க. அப்போது எத்தனை பேக் வந்து பதினெட்டு நாளில் இருபத்தி நாலு மிஷின் யூஸ் பண்ணி தயாரிப்பாங்க அப்படின்ட்டு கேட்குறாங்க. அப்போ நம்மளுக்கு ஒர்க்கு தான் கேட்குறாங்க, எக்ஸ். இப்போ இந்த எக்ஸ் அப்படியே வச்சுக்கிட்டா, ஸோ இந்த எக்ஸ் இந்த பக்கம் போயிடும், இதெல்லாம் இந்த பக்கம் வந்துடும். ஸோ இந்த பக்கம் வந்தப்போ நீங்கள் கேன்சல் பண்ணுங்கள். இது இது பார்த்தீங்கன்னா டுவெல், இது வந்து ஒன் டைம்ஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னா டூ டைம்ஸு. அதேமாதிரி இது ஒன் டைம்ஸு, இது டூ டைம்ஸு. அப்போ டூ டூ கேன்சலு, மிச்சம் எவ்வளோ இருக்குது? ஏழாயிரம். அப்போ ஏழாயிரம் பேக்ஸ் வந்து தயாரிப்பாங்க, சரிங்களா? சரி, ஓகே.